ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், calcium சத்து கம்மியாக இருக்கவங்க இந்த ராகி வாரத்தில் ஒரு த்ரீ டைம்ஸ் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக calcium சத்து இன்க்ரீஸ் ஆகுங்க. இதில் நான் ஒரு இனிப்பு தோசையும் கார தோசையும் செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ராகியும் கம்பும் ஈக்குவலாக சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது கூட வாழைப்பழம், நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வாழைப்பழம் ஓரளவுக்கு மசிஞ்சால் போதும், அப்போ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி பேன் கேக் மாதிரி சுட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான ராகி இனிப்பு தோசை ரெடி. அடுத்தது அதே மாவில் நான் கொஞ்சம் கேரட், வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகாய், உப்பு சேர்த்து தோசை மாவு பதத்தில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தோசை மாதிரி லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்க. இது அப்போ தான் வேகும் நல்லா. அவ்வளோதாங்க, சூப்பரான ராகி தோசை ரெடி. ட்ரை பண்ணுங்கள். Thank you friends.